ஈசனுக்கான இரவில் குருவின் வழிகாட்டலுடன் ஆன்மாவை விழிப்படையச் செய்ய வாருங்கள். குரு மகாவிஷ்ணுவின் மகா சிவராத்திரி சிறப்பு தியானம்.
சுவாசம் பதிப்பகம் வழங்கும் துக்ளக் சத்யாவின் அரசியல் ஆக்ஷன் காமெடி புத்தகம். துக்ளக் சத்யாவின் நகைச்சுவை மிகுந்த ஆழமான அரசியல் விமர்சன கட்டுரைகள். புத்தகத்தை பெற திரையில் தெரியும் எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
தம்பி தேசியம், பாத்தியா ஒரு பாட்டு வந்து ரொம்ப வைரலா போய்கிட்டு இருக்கு.
வணக்கம். என்ன பாட்டு?
இங்கிலி பீஸு வேணாண்டி, இந்தி திணிப்பு வேணாண்டி, கரகாட்டம் ஆடிக்கிட்டே தமிழில் பாடேண்டி அப்படின்னு ட்ரெண்ட் ஆகிக்கிட்டு இருக்குப்பா.
பாடு. பார்த்தேன். இப்ப என்ன சொல்ல வர அதனால?
நான் அதாவது ஹிந்தி திணிப்பு வேண்டான்னு vijay வந்து பல வருடங்களுக்கு முன்னாடியே சொல்லிட்டாராம்.
அப்போ உங்களுக்கு முன்னோடி vijay தானா?
எங்களுக்கு முன்னாடி நாங்க அறுபத்தேழுல இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கோமே, அறுபத்தேழுக்கு முன்னாடியே போராட்டங்கள் நடந்து எங்க ஆட்சியில தானே இருமொழி கொள்கையே அமல்படுத்தினோம், நாங்க தானே கையெழுத்து போட்டோம்.
ஓகே.
அதனால vijay வந்து என்னன்னா ஒரு பாடலா, அதாவது இப்ப நாங்க வந்து பிரச்சாரம் பண்றோம்னு வையேன், ஒரு பேச்சுக்கும் ஒரு பாடலுக்கும் வீச்சு அதிகமா இருக்கும்ல, அதனால vijay அவர்களுடைய பாட்டை வந்து இப்ப வந்து ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம், நீ ஆதரிக்கிறத
நான் ஆதரிக்கலப்பா, நான் வந்து எங்களுடைய கட்சி எங்களுடைய கொள்கையை நான் ஆதரிக்கிறேன். நாங்க வந்து இருமொழி கொள்கை தான். ஆனா இன்னொரு மொழி கத்துக்கிறதுங்கிறது வந்து எல்லாருக்கும் தேவைன்னா கத்துக்கட்டும், நீங்க திணிக்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்றோம்.
எப்படி கத்துப்பாங்க தேவன்னா?
இல்லப்பா, இப்ப நான் வந்து ஒரு ஊருக்கோ ஏதோ ஒரு நாட்டுக்கோ போறேன்னு வச்சுக்கோ, அந்த நாட்டு மொழியை நானா வாலண்டியரா கத்துப்பேன்ல, அதான் அதான் சொல்றேன்.
சரிப்பா, இப்போ பள்ளிக்கூடத்துல நான் இன்னொரு பட பா ஒரு மொழி ப படிக்கணும்னு ஆசைப்படுறேன்.
ம் ம்
அதுக்காக என்ன ஆப்ஷன் நீங்க வச்சிருக்கீங்க?
எப்பா பள்ளிக்கூடத்துல ஆப்ஷன் இல்லைன்னா வெளியே படிக்க போறாங்க. எத்தனை நீங்களே சொல்றீங்க ஹிந்தி பிரச்சார சபான்னு எத்தனை வச்சிருக்கீங்க.
ம்,
அதெல்லாம் ஊருக்கு நாலஞ்சு இதெல்லாம் இருக்குல்ல, அங்க வந்து மாணவர்கள் படிக்கிறாங்களா?
நீ ஏன் வந்துட்ட பாத்தியா?
ஆ ஆ
அதாவது காசு இருக்கிறவன் இவனோட மொழி வேணா படி, காசு கொடுத்து.
ம்
அரசு பள்ளியில இருக்கியா, உனக்கு வந்து ஒண்ணும் கிடையாது, உனக்கு ரெண்டு மொழி தான், நாங்க சொல்ற மொழி தான் நீ படிக்கணுங்கிற.
ம் ம் இல்ல அவங்க என்னன்னா ஹிந்தி திணிப்பா அப்படிங்கிறதா எல்லாருடைய கேள்வியா இருக்கு.
அதானே? அதான்ப்பா எங்க திணிக்கிறாங்கன்னு சொல்லு
இல்ல மூன்று மொழின்னு வச்சுக்கோங்க, இப்ப மூன்றாவது மொழி நீங்க எதனாலும் படிச்சுக்கலாம்னு சொல்றீங்க. தெலுங்கு, கன்னடம், மலையாளம், போஜ்பூரி எதனாலும் நம்ம கத்துக்கலாம். ஆனா வாத்தியார்கள் ஹிந்திக்கு மட்டும் தானே இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கேள்விகள் எழுது அப்படின்னு தமிழக அரசு சொல்லுது.
அப்படின்னு யாருப்பா சொன்னா? உனக்கு ஒரு
தமிழக தமிழக அரசு சொல்ல, தமிழக அரசு சார்பில் பேசுறவங்க சொல்றாங்க, நானும் சொல்றேன்.
பேசுறாங்க. ஓகே, இப்ப மற்ற மாநிலங்களா இருக்கு இல்லையா?
ஆமா.
நேற்றுக்கு ஒரு செய்தி பார்த்தேன்.
ம்
யூபியில வந்து தமிழ் தமிழ் வந்து மூணாவது மொழியா எடுத்து படிக்கிறாங்க புதிய கல்விக் கொள்கை கீழே. அதை நீ பாத்தியா?
அது உலகின் மூத்த மொழி அப்படிங்கிறனால படிக்க வாய்ப்பு இருக்கு. நம்ம ஏன் ஆமா கொடுக்குறாங்க.
அதை வந்து ஒரு ஆப்ஷனா கொடுக்குறாங்கல்ல மக்கள் கிட்ட, நீங்க வேணா விருப்பப்பட்டு எடுத்து படிங்கன்ட்டு.
ம் ம் ம்
அந்த மாதிரி நீங்க ஹிந்தின்னு இல்ல, எதுக்கு ஹிந்திங்கிற, உனக்கு ரொம்ப ரொம்ப இஷ்டமான மொழியான உருது எடுத்து படிக்க சொல்லு,
ஆ அப்படிங்கிற நீ
ஆஹ் இல்ல மலையாளம் படிக்க சொல்லு, தமிழ் படிக்க சொல்லு, தமிழ் இருக்கு ஆல்ரெடி தாய்மொழி, தெலுங்கு படிக்க சொல்லு, என்ன வேணா படிக்க சொல்லு.
ம் ம் அதான்ப்பா,
ஆனா மக்களுடைய அந்த விருப்பத்துக்கு விடப்பா, நீ ஏன் நீ ஏன் திணிக்கிற?
அதைத்தான் நாங்க சொல்றோம். சரி, மக்கள்கிட்டே கேட்டுருவோம். நம்ம வந்து நம்ம ரெண்டு பேருக்குள்ள ஏதாவது வாக்குவாதம் வந்துச்சுன்னா நம்ம மக்கள்கிட்ட தானே கேட்போம். மக்களே, மும்மொழி கொள்கையை ஏத்துக்கணும் அப்படிங்கிறது திணிப்பா, இல்ல மும்மொழி கொள்கையை நாங்க ஏத்துக்கிட மாட்டோம், ரெண்டு மொழி கொள்கை எங்களுக்கு போதும் அப்படிங்கிறது திணிப்பா, ஹிந்தி படிக்க விடாம தடுக்கிறது திணிப்பா?
ம்,
அதை நீங்க சொல்லுங்க.
உனக்கு நீ உனக்கு ஒண்ணு கேட்கறேன், தமிழ்நாட்டுல தமிழ் கட்டாயப்படாம இருக்கணுமா இல்லையா?
ம் கண்டிப்பா இருக்கணும்.
அப்புறம் ஏன்ப்பா உருது படிக்கிற மாணவர்களுக்கு மட்டும் தமிழ் எக்ஸம்ஷன் கொடுத்துருக்கீங்க?
நாங்க எங்கப்பா குடுத்துருக்கோம்?
பின்ன யார் கொடுத்தா?
அது காலங்காலமா காங்கிரஸ் ஆட்சியிலிருந்து அதான் நடந்துகிட்டு இருக்கு.
இப்ப தமிழ்நாட்டுல உருது மாணவர்களுக்கு தமிழ் விலக்கு இருக்கா இல்லையா? நீ சொல்லு.
அது எனக்கு தெரியல. நான் வந்து
இருந்தா இருக்கணுமா கூடாதா?
அது எல்லாருமே தமிழ் படிக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய வேண்டுகோளா இருக்கு.
சரிப்பா, அப்படி வராத, இப்படி வா.
ம். எப்படி வர்றது?
உருது படிக்கிறவர்களுக்கு நீங்க வந்து விலக்கு கொடுத்திருக்கீங்க.
ஆ. ஆ.
அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் ஒரு ஸ்கூல்ல போய் எழுதுறாரு, அவருடைய பேர் இருக்குல்ல, உருதுல எழுதுறாரு, அவர் எழுதலாம்.
ஆமா. ஓஹோ! ஆ.
அப்போ அவருக்கு அந்த ஆப்ஷன் கொடுக்கப்பட்டிருக்கு, உங்க விருப்பப்பட்டா எடுத்து என்னன்னா பண்ணலான்னு ஒரு ஆப்ஷன் கொடுக்கப்பட்டிருக்குல்ல. அந்த மாதிரி மாணவர்களுக்கு என்ன ஆப்ஷன்?
ம்.
அதை விடு.
ம்.
முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு இஸ்லாமிய ஜமாத் கூட்டத்தில் போய் பேசுறாரு, உருது மொழியை கட்டாய பாடமாக்க சட்டம் நிறைவேற்றுவோம்னு உறுதி அளிக்கிறாரு.
ம். ம்.
நீ பாத்தியா அதை?
ஆமா, மூன்றாவது மொழி அப்படிங்கிறது உருத படிச்சா என்னன்னு அவருக்கு ஒரு கேள்வி. அவரோட சிந்தனையில அப்படி எழுந்திருக்கலாம்ல.
அப்ப அது உருது திணிப்பு கிடையாதா மிஸ்டர் தீக்கடைக்காரர்?
எனக்கு அதெல்லாம் தெரியாது. இப்படி நீ வந்து உருது அப்படி இப்படிலாம் பேசுனேன்னா எனக்கு ஒண்ணும் தெரியாது. எனக்கு தேவை ஹிந்தி வேணுமா வேண்டாமா அப்படிங்கிறத நமக்கு சொல்லிக் குடுத்துருக்காங்க. இது ஹிந்தி திணிப்பு அப்படின்னு நம்மள பேச சொல்லியிருக்காங்க, பேசுறோம். அவ்வளவுதான். நம்ம வேற விஷயத்துக்கு போயிருவோம். ரொம்ப வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயம் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குப்பா. தமிழகத்துல பாலியல் வன்கொடுமைகள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. நேத்திக்கு பார்த்தா அப்படின்னா ஒரு பெண் காவலருக்கு பாலியல் வன்கொடுமை தொந்தரவு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இன்னைக்கு ஒரு பதினேழு வயது மாணவிய ஏழு மாணவர்கள் சேர்ந்து கூட்டு பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்காங்க. அவங்க ஏழு வரையும் போக்சோ சட்டத்துல த- போலீசார் எல்லாம் கைது பண்ணியிருக்காங்க. கைது பண்ணிட்டாலுமே இந்த மாதிரியான குற்றங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. அதை வேரோட தடுக்கிறதுக்கு என்ன மு- நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறதான் எல்லாரோட கேள்வியாகவும் இருக்கு.
உம் உங்க அப்பா என்ன பண்ண போறாரு?
ம். இப்ப ஸ்டாலின் அவர்கள் அப்பான்னு சொல்றதை நீ கிண்டல் பண்றியா?
கிண்டல் பண்ணுச்சு, அவர் தான் அப்பா ஆச்சு, என்ன பண்ண போறாரு? இரும்பு கரமாச்சு,
அவர் அவரோட காவல்துறை தானே ஏழு வரையும் போக்சோ சட்டத்துல கைது பண்ணியிருக்கு.
கைது பண்ணிருக்கு.
ஆ, அவர்
இது இதுவே எடப்பாடி ஆட்சியா இருந்தா பண்ணிருக்க மாட்டாங்க.
எடப்பாடி ஆட்சி இருந்தா பண்ணியிருப்பாங்க. ஆனா காலதாமதம் பண்ணி குற்றவாளிகளை தப்பிக்க விட்டுருக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா நாங்க வந்து கணக்கச்சிதமா குற்றவாளிகளை பிடிச்சிட்டோம். அதுவும் ஏழு பேரும் மாணவர்கள். அதனால அவங்களோட அடையாளங்கள்லாம் வெளியே தெரிய வாய்ப்பு கிடையாது.
ம் அப்ப அந்த மாணவியோட அடையாளம் மட்டும் எப்படிப்பா வெளில வந்துச்சு?
ஆனா எந்த அது வந்து டெக்னிக்கல் இஷ்யூன்னு சொன்னார்ல போலீஸ் அதிகாரி.
எஃப்ஐஆர் அண்ணா யூனிவர்சிட்டி. ஆமா
அதெல்லாம் நீ எப்பா முடிஞ்சு போன விஷயத்தை பத்தி பேசாத, இனிமே நடக்கக்கூடாது. அதுக்கான தண்டனைகளை வந்து நம்ம இப்பவே கொடுத்து வச்சிடணும். இப்ப ஏழு பேரை கைது பண்ணியிருக்காங்களே.
சரிப்பா, நிர்பயா ஃபண்டு கொடுத்துருக்காங்க, ஆயிரம் ஆயிரம் கோடி கொடுத்துருக்காங்க, அதை வச்சு என்ன பண்றீங்க?
ஆ. ஆ. ம். அதை வச்சு இதுக்கான நடவடிக்கைகளை எடுப்பாங்க. நீ இங்க பாரு, நீ அரசாங்கத்தை குறை சொல்றதை முத நிப்பாட்டு.
என்ன நடவடிக்கை?
மக்களா வந்து என்ன சொல்றது, இது போன்ற சமூக ஆ இந்த சமூக விரோத குற்றங்கள்லாம் மக்களா பார்த்து வந்து என்ன சொல்றது, இப்ப என்னன்னா நம்ம ஒரு இன்டர்வியூ எடுத்தோம், டிடிஎஸ் ரவி அவர்கள்.
திருடாய் பார்த்து திருந்தா விட்டால் திருட்டை ஒழிக்க முடியாதுன்னு சொல்ல வர.
அவர் வந்து ஒரு அட்வைஸ் சொல்லியிருந்தாரு. அது என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, அஹ், பெண்கள் வந்து பாதுகாப்பா இருக்கணும், இது போன்ற சூழ்நிலைகளை நீங்க மாட்டிக்கிடக்கூடாது அப்படின்னு பெண்களுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுக்குறாரு. இப்படி ஒவ்வொருத்தங்களுமே இப்ப பெற்றவர்கள் அவங்க குழந்தைகளுக்கு வந்து ஒரு எச்சரிக்கை கொடுக்கலாம். இப்படி ஒவ்வொருத்தங்களுக்கும் நம்மவே வந்து எச்ச- எச்சரிக்கையா இருந்துக்கிட்டோம்னு வச்சுக்கோயேன், இந்த மாதிரி குற்றங்கள்லாம் நடக்காது.
ம்
அதே மாதிரி இந்த மாதிரி குற்ற செயல்களில் ஈடுபடுற மாணவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா, சிலர் வந்து போதைப் பொருட்களை எடுத்துக்கிறதுனால இந்த மாதிரியான குற்றங்களில் ஈடுபடுறதாகவும் சொல்லப்படுது.
ம்
அதனால எல்லாத்தையுமே எடுக்கணும், எல்லாத்தையுமே தடுக்கணும்.
போதை பொருட்களுக்கு உங்களுக்கு இவ்வளவு பெரிய கனெக்ஷன் தெரியுமேப்பா. ஜாபர் சாதிக்கெல்லாம் பார்த்தோம், இன்னும் இவ்வளவு பேரை பார்த்துருக்கோம்.
அவரை தான் கட்சியில இருந்து நீக்கிட்டோம்ல, அவர் வந்து இப்ப அரெஸ்ட் ஆகி இருக்காரு.
ஆக்சுவலி நீக்கிட்டீங்களா?
ஆமா, நான் ஏதாவது ஒரு பொது பிரச்சனை எடுத்து வச்சேன்னா நீ எல்லாமே எங்க மேலேயே தான் குறை சொல்ற.
இல்லப்பா, போதை பொருள் நடமாடுதுங்கிற, அது யார் பொறுப்பு?
ம்.
அதுக்கு எல்லாரும் தான் பொறுப்பு. சமூகம் தான் பொ ம்.
என்சிஆர்பி டேட்டா பார்த்திருக்கியா? தமிழ்நாட்டுல எவ்வளவு போதைப் பொருள் புழக்கம் இருக்குங்கிறத படிச்சிருக்கியா?
அத நெறைய இருக்கு. அப்ப அதான் உண்மை. இந்த டேட்டாலாம் எனக்கு தெரியல. ஆனா நெறைய பாதிப்பு இருக்கு.
அதை விட முன்னாடி உன்னோட உன்னுடைய அனு அனுபவத்துல சொல்லு, போதைப் பொருள் எங்க கிடைக்கும் என்பதை மக்களுக்கு அறியாம இருந்தது, ஏதோ மர்மமா ஆப்ரேட் ஆயிட்டு இருப்பாங்க.
ஆ. ஆமா.
இப்போ பார்க்கும் இடமெல்லாம் நீக்கமற இருக்கா இல்லையா
நீக்கமற இருக்கு. அத வந்து அடியோடு வேர் எடுக்கணும் அப்படிங்கிறது தான். ஆனா ஒரு நல்ல விஷயம் என்னன்னு தெரியுமா? இந்தியா முழுக்க போதைப் பொருட்கள் எடுக்கிறதுல tamil nadu வந்து கொஞ்சம் கம்மியான பெர்சென்டேஜ் தான் இருக்கு. அந் போதைப் பொருள் கன்சியூம் பண்றதுல, நுகர்வு நுகர்வுல.
போதைப் பொருள்?
அத வந்து நம்ம பெருமையா ப பேசிக்கலாம். பாஜக ஆள்ற மாநிலங்கள்லாம் அதிகமா இருக்காம் போதைப் பொருள் எடுக்கிறது.
அப்ப இதெல்லாம் எங்க படிச்ச?
இதெல்லாம் நேத்து ஒரு டே டேட்டால பார்த்தேன். நீ ஒரு டேட்டா பார்க்கிறப்ப நாங்க டேட்டா பார்க்கக்கூடாதா?
பார்க்க மாட்டீங்க.
ஆ.
அப்ப நீங்க வந்து சப்ளை மட்டும் தான் பண்ணுவீங்களா?
சப்ளை மட்டும்லாம் பண்ணல. அதாவது கம்மியா இருக்கு. அது வந்து இன்னும் கொஞ்ச நாள்ல வேரோட ஒடுக்கப்படும். ரெண்டாயிரத்து இருபத்தாறு நாங்க ஆட்சிய பிடிச்சதுக்கு அப்புறமா தமிழ்நாட்டுல போதைப் பொருட்களே இருக்காதுன்னு ஒரு இது நிறைவேத்துவோம்.
அப்போ வந்து உதயநிதி அவர்கள் சிஎம் ஆவாரா இல்ல உங்களுடைய தலைவர் ஆவாரா?
அதெல்லாம் உனக்கு தேவையா? modi அவர்களோட ஆட்சியில எவ்வளவு தங்கம் விலை ஏறிக்கிட்டே போகுது. இத பத்தி உங்களுக்கு அக்கறை கிடையாது. அதே மாரி இந்த டெல்லியில வந்து ஏதோ ஒரு பாரு ரயில்வே மத்திய ரயில்வே துறை அமைச்சர் அவருடைய கவனக்குறைவால எத்தன மக்கள் உயிரிழந்திருக்காங்க. இதெல்லாம் நீங்க பத்தி பேசவே மாட்டீங்க.
ம்.
தமிழ்நாட்டுல ஒரு பிரச்சனைனா அப்படியே வந்துர வேண்டியது.
இப்போ அந்த ஸ்டாம்பீட் பத்தி எல்லாருமே பேசிட்டாங்க.
ஆ. ஆ.
பிரதமர் பேசிட்டாரு, ரயில்வே துறை அமைச்சர் பேசிட்டாங்க, ஒட்டுமொத்த கேபினட்டும் பேசிருச்சு, மத்திய அரசாங்கம் பேசிருச்சு.
ம். ம்.
அங்க என்ன மீட்பு நடவடிக்கை எடுத்திருக்கோம் அப்படிங்கிறது பேசிட்டு தான் இருக்காங்க.
ம்.
பேசாமலாம் ஒன்றும் இல்லை.
ம்.
எதால் நடந்தது, அதை தவிர்த்திருக்கலாமா தவிர்த்திருக்க வேண்டாமா என்பதுதான் நிறைய கேள்விகள் இருக்கு. என்ன சொல்றாங்க, கடைசி நிமிஷத்துல ரயில் வரும்ல தண்டவாளம், அதை வந்து மாத்திட்டாங்க அப்படின்ட்டு அங்க இருக்கக்கூடிய பேசஞ்சர்ஸ் தான் பேட்டி கொடுத்தாங்க.
ஓகே. ம். ம். ம்.
அதை தவிர அது மகா கும்பமேளாவுக்கு செல்லக்கூடிய ரயில், அதனால பேசஞ்சர்ஸ் அப்படியே போய் குவிஞ்சிட்டாங்க.
ஆமா. ம், ம்.
அதனால என்னதான் இருந்தாலும் தவிர்த்திருக்கப்பட வேண்டியதுதான். அதற்கு வந்து அந்த துறை சார்ந்த அமைச்சர் தான் பொறுப்பு, ஒட்டுமொத்த இந்த மிஷினரியே பொறுப்பு தான், இல்லைன்னே சொல்லல.
ஆமா. ம்.
ஆனா யாரும் பேசாமலாம் இல்லை, பேசினாலே நாங்க அரெஸ்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு உங்களை மாதிரி கிடையாது.
அப்படிலாம் இல்ல. அவங்க வந்து பேசாம என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, ஒட்டுமொத்த இந்திய மீடியாவையும் இந்த ரன்வீர் அலாபாடியாவா ஒருத்தர் இருக்காரே, பி- பீர் பைசெப்ஸ் மேனா?
ஆமா, என்ன
அவர பத்தி பேசி வச்சு இந்த இத வந்து அப்படியே மடைமாற்றம் பண்ணிட்டீங்க.
உம்
அதனால என்ன சொல்றது? நீங்க வந்து எங்கள நோக்கி குறை சொல்றீங்க. ஊடகங்கள் எல்லாருமே திமுக செய்யற தப்ப வந்து வெளிக்காட்ட மாட்றாங்க அப்படின்னு. ஆனா வடக்க இருக்கிற மீடியாக்கள் ஆமா.
ஆமா, இந்த டெல்லியை பத்தி நீ சொல்றல்ல ஸ்டாம்பீட் பத்தி, அது யார் உனக்கு சொன்னது?
ஆ. நான் வந்து இந்த மீடியால பார்த்தேன்.
அப்ப என்னப்பா அந்த வீடியோ நான் கண்ட்ரோல் பண்றாங்கிற?
அது தமிழ் மீடியால பார்த்தேன் நானு. நான் டெல்லி மீடியாலாம் பார்க்க மாட்டேன்.
ஓ பாக்கல.
ஃபு ஃபுல்லா பொய் டெல்லியில இருக்கிற மீடியாக்கள்லாம். தமிழ் மீடியாக்கள் தான் உண்மைய சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதனால நான் இங்க மட்டும் தான் பார்க்கிறது.
கரெக்டா உண்மையை சொல்லக்கூடிய நடுநிலையான பத்திரிகைகள்னா மீடியானா யாரு? தமிழ் மீடியா தான்.
தமிழக ஊடகங்கள் தான்.
நம்ம மக்களுக்கே தெரியும், பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க அங்க.
இல்ல அவங்களே கமெண்ட் பண்ண சொல்லுவோமே! நமக்கு அதானே வேல.
ம்
மக்களே, தமிழக ஊடகங்கள் அவங்களுடைய என்ன சொல்றது? கொள்கை பிடிப்போட உண்மைய மட்டும் மக்களுக்கு சொல்றாங்களா?
ம்
இல்ல அவங்க சொல்றது எல்லாமே திரித்து, புனைத்து சொல்லப்படுறதா? அப்படிங்கிறத நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க.
தமிழ்நாட்டு நியூஸ் ஒன்று சொல்லட்டுமா?
ஆ சொல்லு.
வருகிற மார்ச் பதினாலாம் தேதி தமிழக பட்ஜெட் தாக்கல் செய்யப்படவிருக்கிறது.
ம்.
சபாநாயகர் அப்பாவு அறிவிச்சிருக்காரு. பாத்தியா?
அப்படியா? பாரு நாங்க வந்து புது புது திட்டங்கள் நீங்களே வந்து என்ன சொல்றது? வியந்து பார்க்கிற அளவுக்கு நான் ஆ.
ஆமா, வியந்து பாக்குற அளவுக்கு மத்திய அரசு திட்டம்னு தெரியாத அளவுக்கு ஸ்டிக்கர் ஒட்டுவீங்க.
அப்படிலாம் கிடையாது. நாங்க வந்து கரெக்ட்டா தான் சொல்லுவோம்.
அந்த அளவுக்கு உனக்கு கூர்மையான ஒரு புத்தி.
ம். இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான விஷயம் நடந்திருக்கு. அதாவது திருச்சியிலையும் மதுரையிலையும் ஐடி பூங்கா இருக்குல்ல, டைட்டில் பார்க், அதை வந்து முதல்வர் அவர்கள் தொ- தொடங்கி வச்சிருக்காரு. இதனால பத்தாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்க வாய்ப்பு இருக்காம். இந்த மாதிரி வேலை வாய்ப்புகளை உருவாக்கிக்கிட்டே இருக்கக்கூடியதான் எங்க வ- ம- அரசு. ஆனா உங்க அரசு எப்படி பண்ணிக்கிட்டு இருக்கு? இருக்கிற வேலை வாய்ப்பையும் புடுங்கி விட்டுக்கிட்டு இருக்கு.
இது என்ன டேட்டான்னு சொல்ற? ஆர்பிஐ டேட்டா பாத்தியா இல்லையா?
ஆ.
நரேந்திர modi அவர்களுடைய ஆட்சி காலத்துல பதினேழு கோடி ஜாப்ஸ், உங்களுடைய கூட்டணி ஆட்சி காங்கிரஸ் ஆட்சி பத்தாண்டு காலத்துல வெறும் மூணு கோடி ஜாப்ஸ் தான் உருவாக்கி இருக்கீங்க.
ம்.
நீங்க எல்லாம் பேசலாமா? டேட்டாவோட பேசுப்பா எதுவா இருந்தாலும்.
எப்-
சரி, ஒவ்வொரு திட்டமா நீ ஸ்டிக்கர் ஒட்டிட்டே இருக்கியே, உனக்கு கொஞ்சம் கூட கூசவே இல்லையா?
ம். நான் வந்து எங்க ஸ்டிக்கர் ஒட்டினேன்? இப்போ வந்து நாங்க வந்து உ இந்த ட- ஒரு இது நடந்துச்சுல, மதுரையில வந்து ஒரு இது நடந்துச்சு. அது என்னது?
ம்,
ஒரு சுரங்கத்துக்கு எதிராக போராட்டம் நடத்துனாங்கல்ல.
டங்ஸ்டனு.
ஆமா. அது வந்து நாங்க வந்து அந்த எதிர்ப்பு தெரிவிச்சதுனால தான் அந்த சுரங்கத்துக்கு வந்து அனுமதி மறுக்கப்பட்டது.
ஆமா, வேணும்னு கடிதம் எழுதுனது யாரு?
அது வேணும்னு எழுதுனது மக்களுடைய எதிர்ப்புக்கு முன்னாடி. மக்கள் எதிர்த்ததுக்கு அப்புறமா நாங்க வேண்டாம்னு சொல்லிட்டோம். ஆனா டங்ஸ்டன் சுரங்கத்துக்கு நான் தான் இது வாங்கி கொடுத்தேன், தீர்வு வாங்கி கொடுத்தேன்னு சொல்லிட்டு annamalai தான் எங்களோட தான் ஸ்டிக்கர் ஒட்டிக்கிட்டு இருக்காரு.
ஸ்டிக்கர் ஒட்டிட்டு இருக்கேன். நான் முன்னாடி கேட்கிறேன், மகளிர் தங்கும் விடுதி இருக்கு இல்லையா, அந்த விடுதி மத்திய அரசு அரசாங்கத்தோடது திட்டம்.
அ, ஆ. ஆமா. ம்.
அதே மாதிரி நீங்க வந்து இங்க ஆயுஷ்மான் பாரத் ஸ்கீம் மத்திய அரசாங்கம் கொடுக்கறத நீங்க அப்படியே ஸ்டிக்கர் ஒட்டி உங்களுடைய காப்பீடுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க.
ம். ம்.
போன வருஷம் நாங்க அப்படியே பெரிய லிஸ்டே போட்டோம், தமிழக அரசு கொடுத்த பட்ஜெட்ல அவங்க ஒதுக்கின நிதியில எவ்வளவு மத்திய அரசாங்கத்தினுடைய ஸ்டிக்கர் என்று.
ம்.
நீங்க இல்லம் தேடி கல்விங்கிறீங்க, நான் முதல்வன்கிறீங்க, அந்த மாதிரி ஏதாவது பண்ணுங்களேன்.
ம்ஹ்ம்.
இப்ப ஏன் இப்படி ஸ்டிக்கர் ஒட்டிட்டே இருக்கீங்க? அட்லீஸ்ட் இந்த முறையாவது கடன் கம்மியா வாங்குவீங்களா பட்ஜெட்ல?
அதெல்லாம் விடு. நீ கடன பத்தி பேசாத. அதிமுக பத்தி பேசுவோம். அந்த மாரி நீ ஏதாவது என்ன பேச விடாம பண்ணிட்டேன்னா அதிமுக எடுத்துருவோம்ல.
அதிமுக பேசு,
அதாவது அதிமுகல வந்து மிகப்பெரிய பிரச்சனை போய்க்கிட்டே இருக்குப்பா. செங்கோட்டையனை வந்து ஒதுக்கி தள்ளிட்டாங்க. அதனால பார்த்தா அப்படின்னா, எனக்கு ஆமா எங்க எதிர்க்கட்சி சிதறுதுன்னா, உங்கள நாங்க எதிர்க்கட்சியாவே நினைக்கலையே.
உனக்கு சந்தோஷமா இருக்கா?
அவங்க தானே எங்க எதிர்க்கட்சி.
ம்
அவங்க இப்படி ஆயிட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோயேன், அ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு எதிர்க்கட்சியே இருக்காது.
ம்
நாங்க இப்ப இருநூறுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். இருநூத்தி முப்பத்தி நாலுமே நாங்க ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
நாற்பத்தி நாலு இல்ல?
இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி தானே இருக்கு. தொகுதிகள் அதிகப்பட்டுனா எங்களோட வெற்றியை அதிகப்படுத்தும்.
ம் ஓகே.
ம். நீங்க வந்து இந்த மாதிரி விகடனை முடி முடக்கி யார் சதி பண்றது? அதெல்லாம் நீங்க தானே பண்றீங்க.
எப்பா அப்படி கிடையாது.
என்னன்னா விகடன் வந்து நாங்க வெற்றி பெறுவோம் அப்படிங்கிறத அவங்க கணிச்சு அவங்க வந்து சொல்லியிருக்காங்க போல.
நீ வந்து கருத்து சுதந்திரத்தோட அப்படியே நிக்கிறல்ல,
ஆமா. நாங்க எப்பவுமே கருத்து சுதந்திரத்துக்கு நாங்க தான் ஊன்றுகோலா இருப்போம். யாராவது தடுமாறிக்கிட்டு இருந்தாங்கன்னா, இந்தாங்க கருத்து சுதந்திரம்னு கையில கொண்டு போய் குடுப்போம் நாங்க தான்.
உண்மையிலேயே சிரிச்சிட்டேப்பா.
உண்மை. அ, ஆ.
எப்பா தினகரன் அலுவலகம் ஒண்ணு இருந்துச்சு, அதை எரிச்சது யாரு?
ஆமா. அது ஏதோ சம சமூக விரோதிகள் பண்ணியிருப்பாங்க.
உங்களுக்கு சம்பந்தமே இல்லைல்ல.
திமுகவுக்கும் அதுக்கும் சம்மந்தமே கிடையாது.
சரி, அப்போ இந்த ட்விட்டர் போஸ்ட் ஃபேஸ்புக் போஸ்ட் எல்லாம் போடுறவங்களை கைது பண்றது அது வந்து அதுவும் நீங்க கிடையாதுல்ல?
அது ஸ் அது சட்டத்துப்படி தான் நாங்க பண்ணுவோம். ஏன் அப்படின்னா, வந்து
இப்ப சட்டத்தின்படி நாங்க விகடன் ஆசிரியரை கைது பண்ணி உள்ள வச்சிட்டா
சட்டத்தின்படி பண்ணுங்க. சட்டத்துக்கு புறம்பா எதுக்கு அத முடக்குறீங்க?
சட்டத்தின்படி தான் இருக்கு.
ஆ.
நீதிமன்றம் போயிருக்காங்கல்ல, பதில் சொல்லுமா?
ஆமா.
அப்ப பாரு,
இத வந்து நீங்க வந்து நியாயப்படுத்துறீங்க அப்படிதானே?
நியாயப்படுத்தல.
ஆ.
தினகரன் அலுவலகத்தை எரிச்சதே நீ நியாயப்படுத்தும் போது
நான் நியாயப்படுத்தல. சமூக விரோதிகள் பண்ணியிருக்காங்க. அது தப்புங்கிறோம்.
தப்புங்கிறீங்க.
அத வந்து திமுக காரங்க பண்ணாங்க அப்படிங்கிறதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா?
அதே ஒரு கார்ட்டூனை நினைச்சு பாரு, கை விலங்கோட இருக்கிற மாதிரி ஸ்டாலின் அவர்களை முதல்வர் அவர்களை போட்டிருந்தா என்ன குதிக்க வச்சிருப்ப?
ஆ. ஆ. ம். அது தப்பு. ஏன்னா அவர் வந்து அமெரிக்காவுக்கு போய் யாருகிட்டயும் அப்படி உட்காரலையே.
உம்
ஆ, அதனால அப்படி சொல்றேன் நான்.
இங்க இங்கதான் உட்கார்ந்துருக்காரு அப்படி.
இல்ல இல்ல, அவர் வந்து அவர் வந்து அவருடைய முடிவுகளை தெ- தெளிவா எடுக்கிறாரு, தன்னிச்சையா எடுக்கிறாரு.
ம்
யாருடைய வழிகாட்டுதலின் பேர்லயும் அவர் எடுக்கல.
எடுக்கல.
ம்.
சோ அப்ப நீங்க வந்து கருத்து சுதந்திரத்தை பாதுகாக்கிறீங்க முழுசா.
உண்மையாப்பா, அதான் உண்மை. சரி, மகா கும்பமேளாக்கு நீ எல்லாம் போயிட்டு இருக்கியல, நீ எல்லாம் எப்படி போன?
ம் நான் ட்ரெயின்ல போய் ட்ரெயின்ல வந்துட்டேன்.
பீகார்ல இருந்து ஒரு அண்ணன் தம்பி என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, ப- படகுலயே போயிருக்காங்க.
போட்ல போயிருக்காங்க, பார்த்தேன் பார்த்தேன்.
அவங்கள பார்த்து தெரிஞ்சுக்கோப்பா நீ.
அது ஆமா ஆமா ஆமா, அது அப்படியே கங்கையோ யமுனையோ நினைக்கிறேன்.
அ, கங்கை தான், கங்கை ரூட்டை பிடிச்சி பீகார்ல இருந்து அப்படியே வந்திருக்காங்க.
பாக்குறேன் அப்படியே ஜாலியா இருக்காங்க.
ஆமா, அதுலயே பார்த்தா அப்படின்னா அவங்களுக்கு வந்து சாப்பாடு, கேஸு, அவங்களுக்கு அத்தியாவசிய தேவைகள் என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் அதுல வச்சிருக்காங்க. அவங்க தான் என்னன்னா இப்போ வந்து என்ன சொல்றது, மாடர்ன் மாடர்ன் நம்ம வந்து எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்கோம். நிறைய பேர் ஃபிளைட்ல எல்லாம் போறாங்க. ஆனா வந்து இவங்க வந்து ஆன்சியன்ட்டுக்கு போயிட்டாங்க. அதாவது பழங்கால போக்குவரத்து முறையை பயன்படுத்தி சாமி தரிசனம் பண்ணியிருக்காங்க.
ஐயா பழங்கால போக்குவரத்துலாம் கிடையாது.
ஆ.
அவர்ல இப்படியா போறாங்க, அது ஒரு மோட்டர் போட்டு புடுன்னு போயிடும்.
ஆ. என்ன இருந்தாலும் படகுங்க, நீர்வழிப்பாதை அப்படிங்கிறது அந்த காலத்திலேயே சோழர்கள் பயன்படுத்தினது தானே.
இந்த காலத்துல நரேந்திர modi அவர்கள் பதவியேற்றதுல இருந்து நீர்வழி தடத்தை எவ்வளவு அதிகரிச்சிருக்காருன்னு எடுத்து பாரு.
ம்.
இந்த கங்கை வாட்டர்வேஸ் எல்லாம் புதுப்பிச்சதுல அவர் தான்.
ம். சரி, எதுக்கு எடுத்தாலும் modi modi ன்னு சொல்றியப்பா.
ஆமாப்பா பண்ணிருக்காருன்னு சொல்லதான் செய்வோம்.
ஆ. விட்டா படகை கண்டுபிடிச்சதே modi ன்னு தான் சொல்லுவ போல.
அது படம் கண்டுபிடிச்சு பெரியார்னு சொல்லாம இருந்தாலும் சரி.
சரி, பெரியாரை பத்தி நிறைய பேசிக்கிட்டே இருக்கோம்.
ம் ம் பேசுவோம், சொல்லு.
பெரியார் இஷ்யூ வந்து இப்ப அடங்கியிருக்கு. நம்ம ஏதாவது பேசுவோமா? அதை பத்தி நாளைக்கு பேசுவோம், நீ கிளம்பு.
அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் ஒரு வீட்ல இருக்காங்கன்னா என்ன மாதிரி பொம்மைகள் வைக்கலாம்?
பொதுவாக அஸ்வினி நட்சத்திரம் சொல்லிட்டாலே.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.